வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு எங்களுடைய வீடியோவை தவறாமல் பார்க்குற அனைத்து உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றிகளை இதில் வந்து தெரிவித்து கொண்டு இன்றைக்கு வந்து என்ன சாப்பாடு உங்களுக்கு செய்து காட்ட போகிறோம்னு சொன்னால் வட்டிலப்பம் தான் இன்றைக்கு செய்து காட்ட போகிறோம். எல்லாருக்குமே தெரியும் வட்டிலப்பம் எப்படி இருக்கும் டேஸ்ட்டுன்னு சொல்லி. முட்டையில தான் முன்னுரிமையாக அதை செய்கிறது. இப்போ வாங்கோ, நாங்கள் அந்த வட்டிலப்பத்தை எப்படி செய்யலாமென்று செய்ய போவோம். அதுக்கு முன்னாடி யாராவது எங்கட வீடியோக்குள்ள புதுசாக வாரீங்களோன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட அந்த பெல் பட்டன் ஒருக்கா கிளிக் பண்ணிட்டு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வாங்க, நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். பார்த்தீங்களோன்னு சொன்னால் கட்டிப்பால் எடுத்திருக்கிறேன் பாருங்க. இது வந்து நான் ஒரு தேங்காய் திருவி எடுத்திருக்கிறேன். 350 ml தண்ணியில் புளிஞ்சு எடுத்திருக்கிறேன் பாருங்க. நல்லா கட்டிப்பாலாக இருக்க வேணும். முதல் பாலாக எடுத்தீங்கன்னு சொன்னால் சரி. அடுத்தது வந்து குட்டான்னு சொல்லலாம், பனங்கட்டியன்னு சொல்லலாம் பாருங்க. அது வந்து 1/4 கிலோ 250 கிராம் எடுத்திருக்கிறேன். நல்ல வடிவாக இடித்து தூளாக வச்சிருக்கிறேன் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டை வந்து 6 எடுத்துக்கொள்ளலாம் நீங்கள். நான் வந்து 5 தான் எடுத்து வடிவாக உடைச்சு எல்லாம் வடிவாக நீட்டாக வச்சிருக்கிறேன். இதில் வந்து அந்த வெள்ளை பொறுக்கு இருந்தால் நீங்கள் அதை எடுத்துக்கொள்ளுங்க. ஏலக்காய் தூள் வந்து இப்போ நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா விட்டுக்கொள்ளலாம். நான் வந்து போடுறேன். எங்களுக்கு வந்து முட்டை வடில்கள் இருக்கக்கூடாது, அந்த வாசத்துக்காக நான் ஏலக்காய் தூள் எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் முதல்ல இந்த வெடிலில் இந்த முட்டைக்குள்ள வர வெடில வேறுங்கோ, இதை மெல்லிசாக எடுத்துக்கொள்ளுவோம். ஓகே, நாங்கள் அந்த வடியில் எடுத்துட்டோம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நாங்கள் ஒரு பாத்திரம் வச்சிருக்கிறோம். அதில் வந்து பனங்கட்டியே போட்டுக்கொள்வோம். அடுத்தது வந்து நாங்கள் இந்த பால் வச்சிருக்க கட்டிப்பால் அதை இந்த பனங்கட்டியில் ஊற்றிக்கொள்கிறோம். இப்போ வந்து நாங்கள் பனங்கட்டிக்குள்ள பாலை ஊற்றியாச்சு. இதை வந்து வடிவாக நாங்கள் கலந்துடணும். கட்டி இல்லாமலுக்கு கலந்துடணும். வடிவாக கலந்துடுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு நல்லா கரைஞ்சிடுது. பாலும் பனங்கட்டியும் நல்லா கரைஞ்சிட்டுது. உங்களுக்கு தச்சமயம் கட்டிகள் இருந்தால் நீங்கள் ஒரு மிக்சியில் போட்டு நீங்கள் அடிச்சு எடுத்துக்கொள்ளலாம். இப்போ வடிவாக எங்களுக்கு கரைஞ்சிட்டுது. இல்லைன்னு சொன்னால் நீங்கள் முன்னுக்கே நீங்கள் பனங்கட்டியை மட்டும் காய்ச்சிட்டும் இந்த பாலோட விட்டு கொள்ளலாம். ஓகே, இது ஒரு பக்கமாக இருக்கட்டுக்கும். இப்போ வந்து முட்டையை வந்து நாங்கள் வடிவாடிச்செடுக்க போகிறோம்.
இந்த முட்டையை வந்து நீங்கள் வடிவாக அடிக்க வேணும். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அந்த கேக் பேக் பண்ணுற மிஷினாலேயும் நீங்கள் இதை வடிவாக அடித்து கொள்ளலாம். அதில் வடிவாக அடித்தா சரி. நான் வந்து கரண்டியால் தான் அடித்து கொள்கிறேன். என்னென்னு சொன்னால் எங்களுக்கு அந்த இதாலேயும் அடித்து கொள்ளலாம். இந்த முட்டை அடிக்கிறதாலையும் இதை விட கரண்டி கொஞ்சம் அடிக்கும் நல்லா. இப்போ வந்து இந்த முட்டைக்குள்ளே நாங்கள் ஏலக்காய் தூளை போட்டுக்கொள்வோம். அதையும் வடிவாக அடிச்செடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஏலக்காய் தூளும் போட்டு வடிவாக அடித்தாச்சு. அடுத்தது வந்து நாங்கள் வடிச்செடுக்க வேணும். இப்போ நாங்கள் பாலையும் இந்த பிணங்கட்டியையும் நாங்கள் வடிச்செடுக்க வேணும். அதுக்கு முன்ன வந்து நாங்கள் இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இவ்வளவு தண்ணி விட்டுக்கொள்ளுங்க. அடுப்பை ஒன் பண்ணிக்கொள்ளுவோம். இப்போ வந்து இப்படி ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கொள்ளுங்க இந்த தண்ணிக்குள்ளே. இப்போ வந்து இந்த தண்ணி வந்து கொதிக்கட்டுக்கும் நாங்கள் மூடி விடுவோம். இப்போ நாங்கள் திருப்பவும் இந்த பாலையும் பனங்கட்டியும் வடிவாக ஒரு கலக்கி போட்டு இருக்கிற கட்டியும் கரையிறதுக்காக கலக்கி போட்டு இப்போ வந்து நாங்கள் வடிச்செடுப்போம். இது இருக்கா இந்த இது வைக்கிற சட்டியிலேயே நாங்கள் வடிச்செடுப்போம். பார்த்தீங்களா? இந்த கொஞ்சம் அந்த எதுவும் தூசிகள் எதுவும் இருந்தால் தான் நாங்கள் இதை வடிச்செடுக்கிறது. ஓகே, இது வந்து நாங்கள் வடிச்செடுத்துட்டோம். இதுக்குள்ளே வந்து நாங்கள் இந்த அடித்து வச்ச முட்டையும் ஏலக்காயையும் அடித்ததை விட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் இதை வடிவாக கலந்து விடுவோம். இதுவும் வந்து நல்ல வடிவாக நாங்கள் அடிக்க வேணும். என்னென்னு சொன்னால் இந்த முட்டை, தெனங்கட்டி, எங்களோட பால், ஏலக்காய் தூள் எல்லாம் வடிவாக சேர்ற மாதிரி நாங்கள் இதை கலந்து விட வேணும். பாருங்க, நீங்கள் இந்த பாத்திரம் வந்து நீங்கள் ஒரு இதாக இருக்கிற மாதிரிக்கு வச்சிங்கன்னு சொன்னால் சரி. நான் வந்து இப்படி ஒரு ரவுண்ட் பாத்திரம் தான் எடுத்துருக்கிறேன். இதுக்குள்ளேயே அடிக்க வேண்டியதுதான். இப்போ வந்து நாங்கள் அடித்ததுக்கு பிறகு இன்னொரு பாத்திரத்துக்கு மாத்திரம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எங்களுக்கு எல்லாமே நாங்கள் மிக்ஸ் பண்ணி ரெடி ஆயிட்டுது. இப்போ வந்து இப்படி ஒரு பொலித்தீன் இருக்குது தானே, சில்வர் பொலித்தீன், அதால் நாங்கள் இந்த பாத்திரத்தை சுற்றி இறுக்கி மூடிக்கொள்ளணும். பாருங்க, உங்களுக்கே தெரியும் பார்த்தா.
காற்று போகாமலுக்கு வடிவாக மூடிடுவோம். மூடிட்டு இப்போ வந்து நாங்கள் இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி கொதிச்சுட்டு பார்ப்போம். ஓகே, எங்களுக்கு தண்ணியும் கொதிச்சிட்டுது. இப்போ வந்து இந்த இதை வந்து நாங்கள் மெல்லிசாக தூக்கி இதுக்கு மேலே வச்சிடுவோம். இந்த ஸ்டாண்டில் வச்சுக்கொள்வோம். பாருங்கோ. ஓகே, இப்போ வந்து நாங்கள் இதை மூடி போட்டு சரியாக 30 நிமிஷமாக இது எங்களுக்கு வேக வேணும். மெல்லிய சூட்டில் வச்சு நீங்கள் இதை வேக பண்ணுங்க. 30 நிமிஷமாக இது வேகட்டுக்கும் வேகினதுக்கு பிறகு நாங்கள் பார்ப்போம். இப்போ வந்து நாங்கள் வட்டிலப்பத்தை பார்ப்போம் ரெடி ஆகிட்டுதோண்டு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதால் மூடிட்டு பிறகு நான் வந்து இதுல ஒரு இந்த பக்கத்தால் ஒரு ஓட்டை இருக்குன்னு சொல்லி திருப்பி இன்னொரு தட்டால் மூடினேன். பார்த்தீங்களா, சரியாக சுடுகுது. கவனமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. பார்ப்போம். நாங்கள் இப்போ அடுப்பை ஓ பண்ணி போட்டு நாங்கள் வட்டிலப்பத்தை ரக்கி கொள்வோம். சரியாக சுடுகுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும், ஆவியெல்லாம் பறக்குது. சரியாக 30 நிமிஷமாக இதை வச்சிருந்தேன் நான். பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணியும் வத்திடுது. பாருங்கோ, இதில் வச்ச தண்ணியும் வத்திடுது. ஓகே, இப்போ வந்து நாங்கள் திறந்து பார்ப்போம் இந்த இதை வட்டிலப்பத்தை. வாவ், சூப்பராக வந்திருக்கு எங்களுக்கு. பார்த்தோம்னா இதால் வந்து நாங்கள் இந்த கத்தியால் ரூபா குத்தி பார்ப்போம். பார்த்தீங்களா, குத்த இதில் வந்து ஒட்டவே இல்லை. அப்படி இருக்க போனோம். இங்கால முக்கா குத்தி பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து இது ஒரு 5 நிமிஷம் இப்படியே இருந்து இந்த கரையால் பார்ப்போம். ஆற விடலாம் தான், நான் ஆற விட்டாலும் கஷ்டம். இப்படி நாங்கள் இந்த கரையில் இருக்கிறத கொஞ்சம் இப்படி கத்தியால் தண்டி விட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு சேப்பான வடிவத்தில் வரும். இப்போ வந்து நாங்கள் இந்த இப்படி ஒரு ரேயில் இதை வந்து இப்படி கவுண்டுடுவோம். இதை வந்து பிறகு இப்படியே கொட்டிடுவோம். சுடுவுது, சரியாக சுடுவுது. அதால தான் நான் உங்களுக்கு 5 நிமிஷம் சொன்னேன். நான் இப்போ இந்த 5 நிமிஷம் வச்சா சில வேளையில் எங்களை இந்த கிண்ணியில் ஒட்டவும் பழிக்கிட்டு இருந்துச்சு நான் சில வேளையில். அதால் நாங்கள் உடனே இதை கொட்டியாச்சு. இப்போ வந்து நாங்கள் இதை மெல்லிசாக எடுத்துடுவோம். ஓகே, நாங்கள் இப்போ இதை திறந்துடுவோம். சரியாக சுடுவுது. வரன் சீலையால் தான் நாங்கள் இதை எடுத்துருவோம். ஏன்னு சொன்னால் சரியாக சுடுவுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு வட்டிலப்பம் நல்ல வடிவாக வந்துட்டுது. அந்த இந்த தண்ணி இருக்குது தானே, அது வந்து எல்லாருக்குமே அது வரும். இப்போ வந்து நாங்கள் இதை துண்டு போட்டுக்கொள்ளுவோம்.
இப்போ வந்து பாருங்க, வட்டிலப்பம் வந்து ரெடி ஆயிட்டுது. இப்போ வந்து இவர் ஆயத்தமாக இருக்கிற இவருக்கு ஒரு வட்டிலப்பத்தை ஒரு துண்டை போட்டு கொடுப்போம். பார்த்தீங்களா? பார்த்தீங்களா எப்படி வந்திருக்குன்னு சொல்லி அந்த மாதிரி வந்திருக்கு. எங்களுக்கு சூப்பராக வந்திருக்கு. பார்த்தீங்களா? இதை கொஞ்சம் நீங்கள் ஃப்ரிட்ஜ்லையும் வச்சு எடுத்தீங்கன்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் இறுகி கிடக்கும். இப்போ வாங்கோ, இப்போ நான் வந்து இதில் ஒரு துண்டு எடுத்து இங்கால வச்சுட்டு இருக்கா சாப்பிட்டு பார்ப்போம். இந்தா பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களோ? பார்ப்போம் சாப்பிட்டு.
என்ன வேக்கில் போட்ட உடனே அப்படியே
அம்மா அப்படியே போட்டதும் கிடையாது. நல்லா இருக்குண்ணா.
இதுக்கு என்ன முட்டையும்
முட்டையும் பாலும்
பழங்கட்டியும் நல்ல ஒரு சத்தான சாப்பாடு.
பனங்கட்டியும்
உண்மைதான், சின்ன பிள்ளைகள் வளர்ற பிள்ளைகள் கொடுத்தா அவ்வளோ.
சூப்பராக இருக்கு. இங்கே பார்த்தீங்களா சும்மா வெட்டவே சும்மா அங்கே அந்த கறி எல்லாம் அந்த இது பவுல்ஸ் விழுந்து சும்மா அந்த மாதிரி இருக்கு. பார்த்தீங்களா? சூப்பர்.
எனக்கு இன்னொன்று விட்ருங்கோ.
போட்டுடா.
உண்மையாக டேஸ்டாக இருக்கு.
பார்த்தீங்களா இங்கே அந்த துண்டு துண்டா வெட்டி வச்சிருக்கேன் பாருங்க.
நல்ல டேஸ்டாக இருக்கு.
இது வந்து நீங்கள் என்னன்னு சொல்கிறது, இது உண்மையாக நல்ல டேஸ்டாக இருக்கு. அந்த கண்டிப்பாக இது போடுங்க ஏலக்காய். ஏன்னா அந்த உங்களுக்கு அந்த முட்டை வடில் வராது. ஏலக்காய் கண்டிப்பாக போடுங்க. மற்றது வந்து கராம்பு இருக்குது தானே, அதே நீங்கள் வாசம் வேணும்னு சொன்னால் மேலால அரைக்காமலுக்கு துண்டா போட்டு விடுங்க. அந்த வாசங்களை எடுக்க இந்த முட்டை இந்த வடியில் எடுக்கிறாங்கன்னு. எனக்கு இந்த ஏலக்காயே சரியான இதாக இருக்குது, ஒரு வடிலும் இல்லாமல் இருக்குது. எதுவும் வடியில் அடிக்குதா? போட்டதும் கரைஞ்சுண்டு போகுது கேட்குறேன். என்ன உங்களுக்கே பார்த்தா தெரியும். உண்மையான அனுபவத்தோடையும் வச்சு வச்சு சாப்பிட்றேன்னு இங்கே இங்கே அங்கே அவர் சாப்பிட்டேன்.
நல்ல டேஸ்டாக இருக்குது. இன்னும் இன்னும் பண்ணுதான் வேறு என்னத்தை கண்ட சாப்பிட்டதான் மிச்சம்.
பார்த்தீங்களோ?
மனுஷன் அப்புறம் தான் சாப்பிட வேண்டியான், செய்து செய்து வாடி வா சாப்பிட வேண்டியான். ஓகே
இதால சாப்பிடுங்க. நான் ரெண்டு கரண்டி இருந்தேன்.
பரவாயில்ல.
அவர் வந்து அப்படி அப்படியே துண்டு துண்டாவே சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன்.
நான் அப்படியே எடுத்தேன்னா இது என்ன வேக்கில் கூட அப்படியே கரையுது. ரைட்.
சூப்பராக. நான் வந்து இன்னும் சாப்பிடல மதியம். அப்போ இதை வந்து சாப்பிட்டு கொண்டு இருந்தா சாப்பிடலாது. ஓகே, நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்வோம். போட்டதும் கிடையாது. அந்த உண்மையாக தொதை ரெண்டாயிரத்தி மாதிரி போடுவோம், கொஞ்சம் இறுக்கமாக இருக்கும். இது வந்து நல்லா சொப்டாக இருக்குது.
ஆனால் இது ஃப்ரிட்ஜுக்கு வச்சு சாப்பிட இன்னும் ஒரு
இப்போ மிச்சத்தை கொண்டே நான் புரிச்சு தான் வைக்க போகிறேன். அப்படி டேஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கு தெரியும், இதுக்கு இந்த பவுல்ஸ் எல்லாம் விழுந்து சூப்பராக இருக்குது. உண்மையாக இது எல்லாருக்குமே பிடிக்கும். முட்டை போட்டு தானே ஒரு நல்ல
ஆனால் முட்டை வாசம் மட்டும் வேற இல்லை, நல்ல டேஸ்ட்டாக இருக்கா?
நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே, நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோம். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களை. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.